அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள் எல்லாரும் நல்லா பரங்கிக்காய் பால் அல்வா செய்ய போகிறோம். பரங்கிக்காயை தோலெல்லாம் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி ஒரு 3 கப் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுருங்க. இந்த பரங்கிக்காயை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நெய் சேர்த்துக்கோங்க. பிறகு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்க இந்த பரங்கிக்காய் பேஸ்ட்டை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பாலில் தேவையான அளவு சுகரை ஆட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வடிகட்டி இதோட சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. நான் கோவா 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ சிம்மில் வச்சு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த தண்ணியெல்லாம் வற்றி ஒரு செமி லிக்விட் கன்சிஸ்டன்சி வரும்போது கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பரங்கிக்காய் பால் அல்வா ரெடி ஆயிருச்சு.